ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 250, போதனா நாள் 14/6/1980 சனிக்கிழமை. நமது என்விரான்மெண்ட் பாடம் சொல்லவே உண்டாகிறது. கண்டு படித்து அதிலிருந்து தெரிந்து தெரிந்தபடி நிற்கவே என்விரான்மெண்ட் அமைகிறது. அல்லாமல் அதில் விழ அல்ல. மாற்றம் உள்ளதே எதுவும் பார் என்று விளக்கி தருகிறது. ஏமாறாமல் இருப்போம். இந்த அகங்காரி ஆரம்பத்தில் ஜாக்கிரதையாக பிழைக்கட்டும். பிறகு பிழைத்தால் என்ன, எக்கேடு கெட்டால் என்ன என்ற நிலைக்கு வந்து திடப்படுவோம். அதற்கே சூழ்நிலைகள் மாறி வருவது நம்மை ஈசனடி சாட்சி நிலைக்கு இட்டுச் செல்லவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.